சென்னையில் கனமழை வெளுத்து வாங்கி வரும் நிலையில் N D R F வீரர்கள் தயார் நிலை வைக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், சென்னையில் கனமழை பெய்து வரும் நிலையில் தற்பொழுது மழையினால் பாதிக்கப்படும் இடங்களுக்கு செல்வதற்காக N D R F வீரர்கள் தயார் நிலை வைக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். வடகிழக்கு பருவமழை என்பது தற்போது தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக சென்னைக்கு அதிகமான கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் முப்பதற்கும் மேற்பட்டோர் தற்போது சென்னையில் இருக்கக்கூடிய புது வண்ணாரப்பேட்டை இருக்கக்கூடிய இடங்களில் தற்போது அவர்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் வடகிழக்கு பருவமழை என்பது தொடர்ச்சியாக பெய்து வருவது என்பது வழக்கம். அந்த வகையில் இந்த வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வதற்காக தான் தற்போது தயார் நிலையில் இருக்கிறார்கள். ஏனென்றால் வடகிழக்கு பருவமழை தொடங்கினாலே பல இடங்களில் சென்னைகளில் தாழ்வான பகுதிகளில் அந்த மழையினுடைய அதிகம் இருப்பதனால் தாழ்வான பகுதிகளில் அந்த வெள்ளப்பெருக்கு என்பது அதிகமாக ஏற்படும். அதே போன்று சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மரங்களும் என்பது வேரோடு வந்து சாய்ந்திருக்கும். அந்த மரங்களை எல்லாம் அகற்றுவதற்காகவும் மக்களை விரைந்து மீட்பதற்காகவும் தற்போது தேசிய பேரிடர் மீட்பு பணியாளர்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் உபகரணங்கள் என்பதும் எல்லாமே தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மோட்டார்கள், விசைப்படகுகள், அதே போல் படகுகள், மரம் அறுக்கும் இயந்திரங்கள், லைவ் ஜாக்கெட்டுகள் என்ற பல உபகரணங்களும் தயார் நிலையில் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது தேசிய பேரிடர் மீட்பு குழுவினுடைய ஆய்வாளர் சக்தி முருகன் தற்போது நம்மிடம் இருக்கிறார். நாம் அவரிடம் கேட்போம். சார் வணக்கம் சார். வடகிழக்கு பருவமழை என்பது தற்போது தொடங்கி இருக்கிறது. இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கினாலே சென்னையில் பல இடங்களில் அதிகமாக அந்த தண்ணீர் தேங்கக்கூடிய நிலை என்பது எப்போதுமே இருக்கும். தற்போது இந்த வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்வதற்காக எந்த அளவுக்கு நீங்கள் தயார் நிலையில் இருக்கீங்க சார்?
இந்த வடகிழக்கு பருவ மழை மட்டுமல்ல, எல்லா விதமான எமர்ஜென்சியையும் மீன்ஸ் சந்திக்க தயாராக இருக்கேன். எல்லா விதமான உபகரணங்களும் எங்கள்கிட்ட இருக்குது. அதாவது எந்த விதமான ஃப்ளட்டு மட்டும் இல்லை, இதை விட சைக்ளோன், சுனாமி, எந்த எல்லாரும் எல்லா விதமான எமர்ஜென்சிக்கும் எப்படி ஃபேஸ் பண்ணுறது, எப்படி எஃபெக்டிவ்லி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிற எல்லா ட்ரைனிங் ட்ரெயின்டு பெர்சன்ஸு நம்ம முப்பது பேர் கொண்ட குழு இப்போ இங்கே இருக்குது. எப்போல்லாம் எங்களுக்கு கால் வருதோ உடனே அந்த இடத்துக்கு போய் மக்களை அங்கேருந்து ரெஸ்கியூ பண்ணி பாதுகாப்பான இடத்துக்கு போய் விட்டுருவோம்.
சார், இந்த வருடம் என்னென்ன உபகரணங்கள் கூடுதலாக ஒருவேளை கொண்டு வரப்பட்டிருக்கிறது? எத்தனையான விதமான உபகரணங்கள் தற்போது நாம் பயன்படுத்தி வருகிறோம் சார்?
இப்போ எல்லா விதமான உபகரணங்கள் இன்னும் தனியாக ஒன்றும் இல்லை, எப்போவுமே வச்சுருக்கேன். இதை விட மாடர்ன் உபகரணங்களும் நம்மள்கிட்ட இருக்குது. ப்ளட் சம்மந்தமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐஆர்பி போட், ஓபிஎம் மோட்டார்ஸு, இன்னும் life jacket, life jack life buoy, இதை விட எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இது மாதிரி நிறையா எந்த சமயத்தில் கண்டிஷனுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி நாங்கள் உபயோகிப்போம். எல்லா உபகரணங்களையும் உபயோகித்து மக்களை எப்படியாவது அந்த எமர்ஜென்சி எஃபெக்டட் ஏரியாவிலேருந்து நம்ம காப்பாற்றி சேஃபர் பிளேஸ்க்கு கொண்டு போகணும், அவ்வளோதான்.
இப்போது வந்துட்டு முப்பது பேர்கள் கொண்ட ஒரு குழுக்கள் தயார் நிலையில் இருக்கிறீங்க. ஆனால் வடகிழக்கு பருவமழை நாம் கணிக்க முடியாத அளவுக்கு சில நேரங்களில் அதிகமான பாதிப்புகளை வந்து ஏற்படுத்திவிடும். ஒருவேளை அதிகமான நபர்கள் தேவைப்பட்டால் வருவதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கா சார்?
ஆ வாய்ப்புகள் இருக்குது சார். இப்போ இப்போதைக்கு முப்பது பேர் இங்கே இருக்கேன். இன்கேஸ் எல்லா இடத்துலையும் வருது, அதிகமான ஆட்கள் தேவை, அதிகமான டீம் தேவைண்டா ரெடியாக இருக்காங்க. அங்கே twenty four into seven hours ஆன்வில்ல ரெண்டு டீமும் அங்கே ரெடியாக இருக்குது. மெசேஜ் கொடுத்தா போதும், உடனே வந்துடுவாங்க. அதை விடவும் அதிகமாக தேவைப்பட்டாலும் நம்ம டீம் அங்கே ரெடியாக இருக்குது. ஃபோர்த்து போட்டாலும் N D R F அரக்கோணத்தில் மெசேஜுக்காண்டி தான் வெயிட்டு, உடனே வருவாங்க. To manage the disaster effectively.
இந்த வடகிழக்கு பருவமழை வந்தாலும் கூட நாங்கள் அதை தயார் நிலையில் வந்து நாங்கள் எப்போதுமே இருப்போம் என்றும், கூடுதலாக தற்போது முப்பது நபர்கள் கொண்ட ஒரு குழுவினர் வந்து தற்போது தயார் நிலையில் இருக்கிறார்கள். ஒருவேளை கூடுதலாக நபர்கள் தேவைப்பட்டாலும் கூட உடனடியாக நாங்கள் எங்களுடைய குழுக்களை இங்கே வர வைத்து மக்களுக்கான என்ன அந்த பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்தி அவர்களை மீட்க முடியுமோ அந்த நிலைகளில் நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம் என்றும் தேசிய பேரிடர் மேற்பார்வைக்குழுவினுடைய ஆய்வாளர் சக்தி முருகன் வந்து தெரிவித்திருக்கிறார்.
சுரேஷ், தகவலுக்கு நன்றி.